மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா dividend stock versus growth stock, இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு டிவிடெண்ட் ஸ்டாக்னா என்னன்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் growth ஸ்டாக்னா என்னன்னு பார்க்கலாம், அப்புறம் ரெண்டில் எது சிறந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். டிவிடெண்ட் ஸ்டாக் அப்படிங்கிறது வந்து ஒரு நிறுவனம் வந்து தொடர்ந்து, அது வந்து கட்டாயம் கிடையாது, இருந்தாலும் சீரான இடைவெளிகளில் வந்து நமக்கு டிவிடெண்ட் டிவிடெண்ட் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு நிறுவனத்தோட ப்ராஃபிட்டை அதோட ஷேர் ஹோல்டருக்கு பிரித்து கொடுக்கறது தான் டிவிடெண்ட். ஒரு நிறுவனம் இப்போ ஆயிரம் ரூபா வந்து அவங்க ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த நிறுவனத்தோட போர்டு வந்து சரிப்பா நம்ம ஆயிரம் ரூபா ப்ராஃபிட் எடுத்துட்டோம், இந்த ஆயிரம் ரூபாவை நம்ம ஷேர் ஹோல்டருக்கு கொடுத்துடலாம், நம்மக்கிட்ட நூறு ஷேர் ஷேர் ஹோல்டர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஷேர் ஹோல்டரும் கிடையாது, நம்பர் ஆஃப் ஷேர்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நூறு ஷேர் இருக்குன்னா ஒரு ஷேருக்கு நம்ம பத்து ரூபா கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாவை அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதுதான் டிவிடெண்ட். அந்த ப்ராஃபிட்லேருந்து டிவைட் பண்ணுறதுனால அது டிவிடெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு நிறுவனம் தொடர்ந்து இல்லை சீரான இடைவெளிகளில் டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா அது ஒரு டிவிடெண்ட் ஸ்டாக் அப்படின்னு சொல்லலாம். ஐஓசி போன்ற நிறுவனங்கள் தொடர்ந்து கொடுக்குறாங்க. மக்கள் அந்த டிவிடெண்ட்டுக்காகவே வந்து அந்த ஷேரை வந்து வாங்குவாங்க. அந்த ஷேர் ப்ரைஸ்லேருந்து அந்த டிவிடெண்ட் எவ்வளோ கொடுக்குதுன்னு பார்த்துட்டு அதை வந்து ஒரு அஞ்சு சதவீதம் எனக்கு டிவிடெண்ட் வருது, ஆறு சதவீதம் எனக்கு டிவிடெண்ட் வருது, ஃபிக்ஸட் டெபாசிட்டோட இது டிவிடெண்ட் எனக்கு நல்லா வருது, ப்ளஸ் எனக்கு கேபிட்டல் அப்ரிசியேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனங்களுக்கு பெரிய அளவில் ஆதரவு தருவாங்க. இன்னும் ஒரு கருத்தும் நிலவும், டிவிடெண்ட் கொடுக்குற நிறுவனங்கள் நல்ல நிறுவனம். ஏன்னா ப்ராஃபிட் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த நல்ல நிறுவனத்தால் தான் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நிறுவனம் தொடர்ந்து நல்ல வளர்ச்சி பாதையில் போகுது அப்படிங்கிற கருத்தும் பொதுவாக மக்களிடம் வந்து உலாவும். ஸோ இது டிவிடெண்ட் பற்றின ஒரு சின்ன கருத்தாக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா growth stock அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க லாபம் எடுத்தாலும் ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா இவங்க செலவு செய்வதற்கு அவங்களுக்கே தேவைகள் நிறையா இருக்கும். ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிச்சிட்டாங்கன்னா நம்ம இன்னொரு மிஷினரி போடலாம், நம்ம கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம். இன்னொரு ஆயிரம் ரூபா சம்பாதிச்சாங்கன்னா நம்ம புது மார்க்கெட்டுக்கு போகலாம், அங்கேயும் நம்மளோட நமக்கு மதிப்பு இருக்குது, நம்ம பொருள் விற்கும். இப்படி அவங்க சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் அந்த பிஸ்னஸ்லேயே போடுவாங்க. அதனால என்ன ஆகும், அந்த பிஸ்னஸோட ஷேர் ஷேரோட ஷேர் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதைத்தான் growth அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது டிவிடெண்ட் ஸ்டாக்கோட ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகாதா ஆகாதா அப்படின்னு கேட்டால் டிவிடெண்ட் ஸ்டாக்கோட ஷேர் ப்ரைஸ் அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. ஒரு growth stock increase ஆகிறதுக்கு இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. ஏன்னா டிவிடெண்ட் ஸ்டாக்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேபிட்டல் அசட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வளர்ச்சி வந்து எதிர்காலத்துக்கு வராது அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கமும் இருக்குது. ஸோ அவங்க growth அளவுக்கு வளர்ச்சி தர மாட்டாங்க. இந்த பக்கம் growth வந்து growth stock வந்து சம்பாதிக்கிற அத்தனையும் வந்து தங்களோட கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ண, ப்ராடக்ட் லைனை இன்க்ரீஸ் பண்ண, மார்க்கெட்டை இன்க்ரீஸ் பண்ண செலவு பண்ணுறதுனால இவங்க வந்து ஒரு வலிமையான கம்பெனியாக வளர்ந்துட்டே வருவாங்க. ஸோ இவங்களோட ஷேர் ப்ரைஸ் தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு தேர்ந்த இன்வெஸ்டர் அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம டிவிடெண்ட் ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த பணம் சம்பாதிக்கிறத வச்சு என்ன பண்ணணும்னு அந்த போர்டுக்கே தெரியல, அதனால தான் அவங்க நமக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க, பணத்தை நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கத்தையும் முன்வைக்கிறாங்க. அப்போ இன்கம் கொடுக்கின்ற, இன்கம்னா வருடம்தோறும் டிவிடெண்ட் கொடுக்கின்ற டிவிடெண்ட் ஸ்டாக் நல்லதா, இல்லை growth stock வர்ற பணத்தெல்லாம் அவங்களே பயன்படுத்தி கெப்பாசிட்டியை வந்து அதிகப்படுத்திட்டே வராங்களே அவங்க நல்லதாங்கிற ஒரு கேள்வி வருது. நாம dividend stock versus growth stock அப்படின்னு ஒரு நாளும் வைக்கவே கூடாது. ஏன்னா டிவிடெண்ட் ஸ்டாக் வந்து நாம நமக்கு சில காலகட்டங்களில் தேவைப்படும், அதே மாதிரி growth stocks வந்து நமக்கு இன்னும் சில காலகட்டங்களில் தேவைப்படும். நான் சில காலகட்டங்கள்ங்கிறது நம்ம வாழ்நாள்லேயே சொல்கிறேன். நாம ஒரு இருபத்தைந்து வருட இருபத்தைந்து வயதுலேருந்து ஒரு ஐம்பது வயது வரைக்கும் இருக்கோம் அப்படின்னா அந்த நேரத்தில் அக்ரெசிவாக growth ஸ்டாக்ல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நமக்கு வருடந்தோறும் இன்கம் தேவையில்லை, டிவிடெண்ட் தேவையில்லை, நாமளே சம்பாதிப்போம். நாம சம்பாதிக்கும் போது அடிஷ்னலாக எதுக்கு நமக்கு இந்த டிவிடெண்ட், ப்ளஸ் டிவிடெண்ட் டேக்ஸ் வேற இருக்குது. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு நமக்கு ஐம்பது வருடம் வரைக்கும் நமக்கு டிவிடெண்ட் ஸ்டாக்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆனால் ஐம்பது வருடத்துக்கு அப்புறம் குறிப்பாக அந்த ரிட்டைர்மெண்ட் லைஃப்ல வந்து நமக்கு வருமானம் தேவை அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நம்ம டிவிடெண்ட் கொடுக்கின்ற ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்படி தான் நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர நாம டிவிடெண்ட் ஸ்டாக்கை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது முழுவதுமாக நிராகரிக்க வேண்டும். அதே மாதிரி இந்த பக்கமும் growth ஸ்டாக்கை நம்ம முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லை முழுவதுமாக நிராகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த காம்பினேஷன்ல நம்ம வந்து டிவிடெண்ட் ஸ்டாக்கை கொஞ்சம் வச்சுக்கலாம், growth ஸ்டாக்கை கொஞ்சம் வச்சுக்கலாம் நம்ம தேவைகளுக்கு அடிப்படையில். இல்லை நான் சொன்ன மாதிரி ஏஜ் அடிப்படையில் வந்து நம்ம வந்து growth ஸ்டாக்கை வச்சுக்கலாம், டிவிடெண்ட் ஸ்டாக்கை வச்சுக்கலாம். இப்படி நம்ம மாற்றி மாற்றி வைத்துக்கொள்ள வேண்டும். ஸோ சம்மரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா ரொம்ப ஷார்ட்டாக ஒரு லாஜிக்கில் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு growth stock தான் வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணும், அதிக அளவில் க்ரோத்தை கொடுக்கும், நமக்கு அதிகமான லாபத்தை வந்து தரும். அதே நேரத்தில் டிவிடெண்ட் ஸ்டாக் வந்து நமக்கு ஒரு கேஷ் ஃப்ளோ வந்து கொடுக்கும். ஸோ அதே மாதிரி ஷேர் ப்ரைஸ் வந்து ஏற்றம் இறக்கத்தை வந்து நம்ம டிவிடெண்ட் ஸ்டாக் அண்ட் growth ஸ்டாக்ல எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிடெண்ட் கொடுக்கின்ற ஸ்டாக்லாம் வந்து ஓரளவுக்கு தான் இறக்கம் காணும். எப்படி வந்து அது பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்காதோ ஷேர் ப்ரைஸில் ஒரு ஷ கிராஷ் வந்தால் கூட, மார்க்கெட் கிராஷ் வந்தால் கூட பெரிய அளவில் இறக்கம் கொடுக்காது. ஆனால் growth stock வந்து வேகமாக ஏறும், அதே நேரத்தில் வே வேகமாக குறையும். ஸோ இது வந்து ரெண்டாவது வித்தியாசம் அப்படின்னு சொல்லலாம் டிவிடெண்ட் ஸ்டாக்குக்கும் growth ஸ்டாக்குக்கும். ஸோ முதல் வித்தியாசம் வந்து நம்ம என்ன பார்த்தோம், டிவிடெண்ட் ஸ்டாக் வந்து டிவிடெண்ட் கொடுப்பாங்க, இது கொடுக்க மாட்டாங்க, இவங்க எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தாங்க. இது வந்து ரெண்டாவது வித்தியாசம். இந்த மாதிரி டிவிடெண்ட் கொடுக்கும்போது நிறைய பேர் ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து டிவிடன் அந்த ஸ்டாக்லேயே வந்து வாங்குவாங்க. ஸோ இது வந்து டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுடைய தனிப்பட்ட முறையில் வந்து அதை ஒரு growth ஸ்டாக்கை நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா நம்ம வாங்குற டிவிடெண்ட் எல்லாம் அதே இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய பர்சனல் போர்ட்ஃபோலியோ வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம டிவிடெண்ட்டை மட்டும் வாங்கணும் அப்படின்னா அதை பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வந்து அதை வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து நம்ம நமக்கே தெரியாமல் நம்ம வர்ற டிவிடெண்ட்டை செலவு பண்ணிடுவோம். ஸோ இந்த சிக்கலும் வந்து டிவிடெண்ட் ஸ்டாக்கில் இருக்குது. சிக்கலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். க்ரோத்தில் அந்த சிக்கலே இல்லை. ஏன்னா நிறுவனமே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அந்த கம்பெனியோட க்ரோத்துக்கு போயிடுது. அதன் மூலமாக நம்ம போர்ட்ஃபோலியோவும் தானாகவே க்ரோ க்ரோத் ஆகுது. ஸோ சிக்கல்களில் இந்த டிவிடெண்ட் ஸ்டாக்கில் இது ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்புறம் நம்ம ஏஜை மட்டும் கணக்கு பண்ணி ஓகே ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் நான் டிவிடெண்ட் ஸ்டாக்கை வாங்கணும், அதுக்கு முன்னாடி நான் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும், ஒரு இன்கம் வேணும், உங்களுக்கு வந்து டிபெண்டன்சி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக டிவிடெண்ட் ஸ்டாக்குக்கு தான் போகணும். ஸோ இது எல்லாம் இல்லை நான் அக்ரஸிவாக இருக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து growth stock போகலாம். ஸோ இப்படி பல்வேறுபட்ட ஃபேக்டர்ஸை வந்து நம்ம பயன்படுத்தி டிவிடெண்ட் ஸ்டாக்கை நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கணுமா இல்லை growth ஸ்டாக்கை நம்ம போர்ட்ஃபோலியோ வச்சுக்கணுமான்னு நம்ம தேர்ந்தெடுக்கணும். இதில் மிடில் கிளாஸ் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, நமக்கு வந்து டிவிடெண்ட் ஸ்டாக்கையும் முழுமையாக தெரிஞ்சிக்க மாட்டோம், growth ஸ்டாக்கையும் முழுமையாக தெரிஞ்சிக்க மாட்டோம். ஸ்டாக் மார்க்கெட் வந்து மேலே ரொம்ப வேகமாக போகும்போது growth ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப கீழே போகும்போது அதை எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், டிவிடெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். இப்படி மாற்றி மாற்றி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். இது ஒரு தப்பு பண்ணுவோம். நம்ம லைஃப் ஸ்டேஜஸையும் நமக்கு தேவையும் வந்து நம்ம கணக்கு பண்ண மாட்டோம். ஸோ அதனால் நம்ம டிவிடெண்ட் ஸ்டாக் எடுக்கணுமா growth stock எடுக்கணுமான்னு தெரியாமல் தடுமாறுவோம். நம்ம அஃப்கோர்ஸ் டிவிடெண்ட் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்ற டிவிடெண்ட்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்திடுவோம். ஸோ நம்மளோட போர்ட்ஃபோலியோ பெருசாக வளராது. ஸோ இந்த மாதிரி பல சிக்கல்களை வந்து நம்ம இந்த ரெண்டு வித்தியாசம் தெரியாமல் பண்ணிக்கிட்டே வரோம். மிக முக்கியமாக டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். டிவிடெண்ட் ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கணுமா growth ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கணுமான்னு. ஸோ இந்த தப்பையும் வந்து மிடில் கிளாஸில் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத சொல்லலாம். பெரிய ரீட்டைலர்ஸ் பெரிய சாரி பெரிய இன்வெஸ்டர்ஸ், இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்லாம் இதில் தான் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஒரு முதலீட்டு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து கணக்கு பண்ணிட்டு தான் எடுப்பாங்க. ஸோ நாம் அதெல்லாம் பார்க்காம நமக்கு வித்தியாசம் தெரியாமல் எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் நாம் பண்ணக்கூடாது. இன்னொரு தப்பு என்னென்னா, நம்ம வந்து அந்த ஈல்டை மட்டும் பார்த்து நம்ம ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறது. டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, அது ஆறு பர்சன்ட் டிவிடெண்ட் வருது, பத்து பர்சன்ட் டிவிடெண்ட் வருது, நான் அதை வாங்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்குறது, இது ஒரு தப்பு. இதையும் நம்ம வந்து தவிர்க்க தவிர்க்கணும். ஸோ நம்ம growth ஸ்டாக்கையும் டிவிடெண்ட் ஸ்டாக்கையும் சேர்த்து காம்பினேஷனில் ஒரு பேலன்ஸ்டு இது பண்ணோன்னா நமக்கு வந்து ஸ்டெபிலிட்டியும் இருக்கும், அதே நேரத்தில் ஒரு க்ரோத்தும் இருக்குங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒன்லி டிவிடெண்ட்டை வந்து சேஸ் பண்ணோம்னா நம்ம லாங் டேர்ம் க்ரோத் வந்து இம்பேக்ட் ஆகும். அதே மாதிரி ஒன்லி க்ரோத்தை மட்டும் நம்ம வந்து சேஸ் பண்ணோம்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். ஏன்னா நம்ம மார்க்கெட்டில் பணம் போட்டிருப்போம், அது ஒரு நேரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே போச்சுன்னா நம்ம கண்ணு முன்னாடியே வந்து அந்த ஸ்டாக்லாம் ரொம்ப கீழே போயிடும். அப்போ நமக்கு என்ன தோணும், நம்ம பணத்தை எடுத்துருக்கலாமேன்னு தோணும். ஆனால் இந்த டிவிடெண்ட்டை வருஷம் வருஷம் வாங்கினா நம்ம போட்ட முதலீட்டில் ஏதோ அனு அனுபவிக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். ஸோ உங்களுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத பொறுத்து இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ பயன்படுத்தி ஒரு பெரிய வளர்ச்சியை பெறுங்க. நன்றி.